The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கேரளா எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, அதாவது அதிதீவிர வறுமையை ஒழிச்சிட்டதா சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வறுமையை எப்படி டிஃபைன் பண்ணுவாங்க, கேரளா எப்படி இதை சாதிச்சாங்க அப்படின்ற பல கேள்விகள் உங்களுக்கு எழுந்தானே. அந்த கேள்விகளுக்கான விடையை தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்மளோட The Capital சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சில தினங்களுக்கு முன்னாடி கேரள சட்டப்பேரவையில அந்த மாநிலத்துடைய முதல்வரான பினராயி விஜயன் கேரளாவில இருந்து எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியை நாங்க ஒழிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. இந்த அறிவிப்பு இந்தியாவில மட்டும் இல்லைங்க, உலக அளவுல பல இடங்கள்ல விவாத பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அமெரிக்கா மாதிரியான பல நாடுகள் கூட சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த கேரளா எப்படி சாதிச்சாங்க அப்படின்றதுதான் பல சர்வதேச ஊடகங்கள் கட்டுரைகளா எழுதி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இதை பத்தின மிகப்பெரிய விவாதங்கள் நடக்குதா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியான விஷயம்தான். அதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாதுல்ல. இது சம்பந்தமான தகவல்கள் நம்ம நேயர்களுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கிறேன். எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியை கேரளா எப்படி ஒழிச்சாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, அதிதீவிர வறுமை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. உலக வங்கி, ஐக்கிய நாடுகள் சபை இவங்களுடைய கணக்கீடுகள் படி பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு நபர்கிட்ட 2.15 அமெரிக்கன் டாலர், தெளிவா சொல்லணும்னா இந்திய ரூபாய் மதிப்புல ஒரு நாளைக்கு 190 ரூபாய் ஒருத்தரால சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அவர் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு கம்மியா ஒரு ரூபாய், ஏன் ஒரு பைசா கம்மியாகுதுன்னா கூட அந்த குடும்பமோ இல்லை அந்த தனிப்பட்ட நபரோ எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, அதிதீவிர வறுமையில இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்தியாவில இப்படி எத்தனை பேர் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஒரு புள்ளி விவரத்தின்படி இந்தியாவில 7,52,00,000 பேரு இப்படி எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 5.3%. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. 2011-12 இந்த நிதியாண்டுல இந்தியாவில மொத்தம் 27.1% பேர், அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 27%க்கும் அதிகமானவங்க இப்படி எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இருந்த சூழல்ல 16% குறைஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5% குறைஞ்சிருக்கு அப்படின்றதுதான் அந்த நல்ல விஷயம். சரி, இதுல என்னென்னலாம் வரும்? தரமான உணவு, நல்ல உறைவிடம், சுகாதாரமான இடம், இது எல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இல்லை அப்படின்றத ரொம்ப பேசிக்கான விஷயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி எந்தெந்த மாநிலங்கள்ல எத்தனை பேரு இப்படி அதிதீவிர வறுமையில இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை NITI Aayog அமைப்பு, மத்திய அரசின் கீழே இயங்கக்கூடிய திட்டங்களை வகுக்கக்கூடிய அந்த நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதுல கேரளாவில வெறும் 0.7% பேர் தான் இப்படி எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருக்கிறாங்க அப்படின்றத கண்டறிஞ்சிருந்தாங்க. இதை நம்பர்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா தனிநபர்கள் 1,03,099 பேரும், குடும்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 64,006 குடும்பங்கள் இப்படி எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்தாங்க. ஒப்பீட்டு அளவுல பார்த்தா இது ரொம்ப சின்ன எண்ணிக்கை தான். ஆனா இந்த குறைவான எண்ணிக்கையில இருக்கிறவங்களையும் இந்த வறுமையிலிருந்து முழுமையா விடுவிச்சிடணும் அப்படின்றதுக்காக கடந்த 2021வது வருஷம் கேரளா அரசு 4 ஆண்டுகளுக்கான ஒரு மிக முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுதான் அதிதீவிர வறுமை ஒழிப்பு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே யார் யாரெல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ முதல்ல அவங்கள கணக்கெடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல சுகாதாரமான உணவு கிடைக்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. அப்கோர்ஸ் தெரியும், ரேஷன் கடையில பொருட்கள் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்காம இருந்ததோ Ration Card கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு அதை சரி பண்ணிட்டாங்க. அடுத்தது மிக முக்கியமானது வீடு. அந்த வீட்டுக்காக அவங்க லோன் கொடுக்கறதும் அரசே மானியமா பணம் கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான நிறைய திட்டங்களை வகுத்திருந்தாங்க. இதுல ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம எடுத்து பார்ப்போம். கேரளாவில கொனட்டுச்சேரி அப்படின்ற பகுதியில இருக்கிறவங்க ரெஜிமோல். இவங்க ஒரு தென்னை நார் தொழிலாளி. இவங்களுடைய கணவர் பேரு சுனில்குமார். இவரு காது வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. இவங்க ஒரு சதுப்பு நிலத்துல அவங்களுடைய மூதாதையர்களுடைய பாலடைஞ்ச வீட்டுல தான் அவங்களுடைய 2 பெண் குழந்தைகளை வச்சு வசிச்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவியான ரெஜிமோல் மட்டும்தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரே நபர். இவங்க வசிச்ச வீடை பாதுகாப்பற்ற வீடு அப்படின்னு அதிகாரிகள் கண்டறிஞ்சு அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில இந்த குடும்பத்துக்கு 3 தவணையா 4 லட்சம் ரூபாய் அப்படின்றது கொடுக்கப்படுது. வங்கியில கடனுக்கான ஏற்பாடுகள் அத்தனையும் அரசே செஞ்சு 8 லட்சம் ரூபாய் வங்கி கடன் அப்படின்றதும் வாங்கி தருது. இப்போ இந்த குடும்பம் சொந்தமான புது வீட்டுல வசிக்கிறாங்க. இப்படிதான் இந்த இண்டிவிஜுவலா இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்டறிஞ்சு அவங்களுக்கான உணவு, வீடு, சுகாதாரமான சூழல் இது மூணையுமே கேரளா அரசு அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. உடனே இன்னொரு கேள்வி எழும், ஆனா இந்த வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரே திட்டத்தின் மூலியமா மட்டுமே கேரளா மாநிலத்துல இப்படியான வறுமை ஒழிக்கப்பட்டுருச்சா அப்படின்னு கேட்டா அதுதாங்க கிடையாது. பல ஆண்டுகளா அவங்க பல திட்டங்களை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வந்ததன் நீட்சியா தான் இதை அவங்க சாதிச்சிருக்கிறாங்க. என்னென்ன விஷயம்? முதல் விஷயம் ஆண் பெண் விகிதாச்சாரம். கேரளாவில தான் இந்தியாவிலேயே ரொம்ப சராசரியா நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஆண் பெண் விகிதாச்சாரம் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி பெண்கள் அதிக அளவுக்கு வேலைக்கு போகக்கூடிய மாநிலங்கள்ல பட்டியல பாத்தீங்கன்னா கேரளா ஒரு சிறப்பான இடத்துலதான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்களும் இருக்கு அப்படின்றது மிக மிக முக்கியமானது. இது அனைத்தையும் விட இந்த பட்டியல்ல சிறப்பா இருக்கக்கூடிய மாநிலங்கள் பெரும்பாலும் தென் மாநிலங்கள் அப்படின்றதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. அடுத்ததா லிட்ரஸி, அதாவது கல்வி அறிவு. கேட்கவே வேணாம், இந்தியாவிலேயே கல்வி அறிவை அதிக அளவுல கொடுக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா அது கேரளா தான். ஆனா அதுலயும் ஒரு ஸ்பெசிபிகேஷன் இருக்கு.
பெண்கள் அதிக அளவுல கல்வி பயின்ற மாநிலம் அப்படின்னா அந்த பட்டியல்ல முதல்ல கேரளா தான் இருக்கு. பிரதமருடைய குஜராத் மாநிலம் எந்த இடத்துல தெரியுமா இருக்கு? 18வது இடம். இப்படி சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் பார்த்து பார்த்து அணுகிறதுனாலதான் கேரளாவால இவ்வளவு பெரிய சாதனையை படைக்க முடிஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி ரொம்ப மோசமா இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியல்ல முதல் இடத்துல இன்னும் சில நாட்கள்ல தேர்தல் நடக்க போகக்கூடிய பீகார் மாநிலம் இருக்கு. ரெண்டாவது இடத்துல ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்கு. மூணாவது இடத்துல இந்தியாவுடைய மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம் இருக்கு. இந்த மூன்று மாநிலங்களுடைய கல்வி அறிவு, அவங்க பெண்கள் படிச்ச எண்ணிக்கை, பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய எண்ணிக்கை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படின்னு எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்களேன், அவங்க பின்தங்கி தான் இருப்பாங்க. அதனாலதான் வட மாநிலங்கள் செய்ய முடியாததை தென் மாநிலங்கள் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எழும், சரி தமிழ்நாட்டுல என்ன நிலைமை இருக்கு? தமிழ்நாட்டுல இந்த தீவிர வறுமை அப்படின்றது ஒழிக்கப்பட்டுருச்சா? அது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வி எனக்கும் இருக்கு. இது சம்பந்தமா டேட்டாஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கறத விட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அதிகாரிகள்கிட்ட ஒரு பேட்டியா எடுத்தா நமக்கு இன்னும் நிறைய தகவல்கள் தெரியும். அதனால தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் சில பேர்கிட்ட நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். அவங்களும் நேரம் ஒதுக்கி நேர்காணல் தரதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை அவங்க தந்தாங்கன்னா அதை ஒரு விரிவான வீடியோவா நம்மளோட The Capital சேனல்லையே பதிவு செய்யலாம். அதனால அந்த வீடியோவுக்காக காத்திருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.